சரமாரி கேள்விகள் சவால் விட்ட ஜாகிர் நாயக் பார்த்து விட்டு மாட்டு சகோதரருடன் பகிருங்கள் இன்ஷா அல்லா நான் இந்த மேலையில் இருந்து சவால் விடுகிறேன் எங்கிருக்கும் அனைவருக்கும் சவால் விடுகிறேன் இஸ்லாத்தின் எந்த ஒரு நியதியும் மனித இனத்திற்கு தீங்கு விளைவிக்கும் என்று நிரூபிக்க முடியுமா கோருங்க நான் சவால் விடுகிறேன் நான் சொல்கிறேன் மற்ற முஸ்லிம்களின் சார்பாக பேசவில்லை என் தலையை அடமானம் வைக்கிறேன் நான் யாருக்கு வேண்டுமானாலும் சவால் விடுகிறேன் ஆம் முஸ்லிம் அல்லாத அநேகர் சில விஷயங்களை தவறு என்று சொல்லலாம் உதாரணத்திற்கு இந்த சகோதரி ஒரு ஆண் ஒரு மனைவிக்கு மேல் மனம் முடிப்பதை ஏற்கவில்லை நான் அதை பற்றி பேசுகிறேன் இன்ஷா இன்ஷால்லா இந்த விளக்கத்தை கேட்ட பிறகு நீங்கள் உங்கள் கருத்தை மாற்றிக் கொள்வீர்கள் என் பதிலை ஏற்றுக்கொள்வீர்கள் உதாரணத்திற்கு இரண்டும் இரண்டும் எவ்வளவு என்ற கேள்விக்கு உங்களுக்கு பதில் தெரியவில்லை என்றால் நான் சொல்கிறேன் பதில் தெரிந்த பிறகு நீங்கள் ஏற்றுக்கொள்வீர்கள் என்ன செய்ய வேண்டும் என்றால் நீங்கள் ஏற்றுக்கொள்ளாத விஷயங்களை தைரியமாக மைக்கேல் வந்து கூறுங்கள் நான் ஒரு சாதாரண மாணவன் அல்லாவின் உதவியால் எப்படியாவது பதில் சொல்ல முயற்சிக்கிறேன் ஒரு திருமணத்திற்கு மேல் செய்து கொள்ளலாம் என்று வேதங்கள் சொல்கிறது பைபிளும் சொல்கிறது குரானும் சொல்கிறது நீங்கள் இதில் எதையுமே நம்பவில்லை என்றால் பிரச்சனை இல்லை நாம் அறிவுபூர்வமாக இதை பற்றி பேசுவோம் இயற்கையாகவே ஆணும் பெண்ணும் சம விகிதத்தில் பிறந்திருக்கிறார்கள் என்பது உங்களுக்கு தெரியுமா இயற்கையாகவே சமவிகிதத்தில் ஆணும் பெண்ணும் ஒரு குழந்தை மருத்துவ நிபுணரை கேட்டால் அவர் உங்களுக்கு தெளிவாக பதில் அளிப்பார் ஒரு பெண் குழந்தை ஆண் குழந்தையை விட நோய்க்கிருமிகளை எதிர்த்து போராட அதிக வல்லமை பெற்றது என்று ஆகவே குழந்தை பருவத்திலேயே பெண் குழந்தையை விட ஆண் குழந்தைகள் அதிகமாக இறந்து போகிறார்கள் ஆகவே குழந்தை பருவத்திலேயே பெண்கள் ஆண்களை விட அதிகமாக இருக்கிறார்கள் காலப்போக்கில் புகைப்பிடிப்பதால் மரணம் குடிப்பதால் மரணம் விபத்தினால் ஏற்படும் மரணம் போரினால் ஏற்படும் மரணம் பெண்கள் ஆண்களை விட பெண்கள் கோடி கணக்கில் அதிகமாக இருக்கிறார்கள் நம் இந்திய நாட்டை போல ஒரு சில நாடுகளில் மட்டும்தான் பெண்களின் எண்ணிக்கை ஆண்களை விட குறைவாக இருக்கிறது பெண் காரணம் கொடுத்த தகவல் படி லெட்டர் என்ற தலைப்பில் ஒவ்வொரு நாளும் இந்தியாவில் மூவாயிரம் கருச்சிதைவுகளுக்கு மேல் நடக்கின்றது அதுவும் கருவில் இருப்பது பெண் என்று தெரிந்த பின்பு ஆகவே கருவில் கருவிலிருப்பது பெண் என்று தெரிந்த பிறகு பத்து லட்சம் கருச்சிதை ஒவ்வொரு வருடமும் இந்தியாவில் நடக்கின்றது இந்த கொடிய வழக்கத்தை நிறுத்தினால் பெண் குழந்தைகளில் நான்கு பேரை கொன்றுவிடுகிறார்கள் இது சரியா இது தவறு இந்த கொடிய வழக்கத்தை நிறுத்தினால் இந்தியாவிலும் பெண்களின் எண்ணிக்கை ஆண்களை விட அதிகமாகும் அமெரிக்காவில் மட்டும் ஆண்களை விட எழுபத்தி எட்டு லட்சம் பெண்கள் அதிக அளவில் மட்டும்பது லட்சம் பெண்கள் அதிகமாக இருக்கிறார்கள் ஜெர்மனியில் ஐம்பது லட்சம் பெண்கள் அதிகமாக இருக்கிறார்கள் ரஷ்யாவில் தொண்ணூறு லட்சம் பெண்கள் அதிகமாக இருக்கிறார்கள் இந்த உலகத்தில் எத்தனை பெண்கள் அதிகமாக இருக்கிறார்கள் என்பது இறைவனுக்கு தான் தெரியும் ஒருவேளை சகோதரி ஒரு வாதத்திற்காக கேட்கிறேன் என்னுடைய சகோதரி அமெரிக்காவில் இருப்பதாக வைத்துக் கொள்வோம் அல்லது உங்கள் சகோதரி அமெரிக்காவில் இருப்பதாக வைத்துக் கொள்வோம் கல்யாண சந்தை நிரம்பி விட்டது எல்லா ஆண்களும் தனக்கென்று ஒரு பெண்ணை மணந்து கொண்டார்கள் இருப்பினும் எட்டு லட்சம் பெண்கள் வாழ்க்கை துணை கிடைக்காமல் இருப்பார்கள் இல்லாத அந்த பெண்களுக்கு இருக்கும் ஒரே ஒரு வழி என்னவென்றால் ஒன்று ஏற்கனவே திருமணமான ஒரு ஆணை மணப்பது அல்லது பொது உடமையாவது நீங்கள் சொல்லலாம் பொது உடமையா இவ்வளவு கடுமையான வார்த்தையா சகோதரி இதை விட நாகரிகமான வார்த்தையை பயன்படுத்த முடியாது எனக்கு சிறந்த வார்த்தையும் தெரியவில்லை அமெரிக்காவில் ஒரு ஆணோ பெண்ணோ வாழ்க்கையை அமைத்துக் கொள்வதற்கு முன் எட்டு நண்பர்களோடு பாலியல் உறவு வைத்துக் கொள்கிறார்கள் இம்மாதிரியான ஒரு மனைவிக்கு மேல் மறந்து கொண்டால் அதை அவர்களால் முடியவில்லை ஏன் மனைவியாக இருந்தால் அவருக்கு எந்த உரிமையும் இல்லை அவரை அவதூறாக பேசி அவமதிக்கிறார்கள் ஆனால் இஸ்லாத்தில் இரண்டாவது மனைவிக்கு சம உரிமை கொடுக்க வேண்டும் மதிப்பும் கொடுக்க வேண்டும் மரியாதையும் கொடுக்க வேண்டும் ஆனால் நான் உங்கள் கருத்தை ஏற்கிறேன் சகோதரி எந்த பெண்ணும் எந்த பெண்ணும் ஒரு சாதாரண சூழ்நிலையில் தன் கணவனை பகிர்ந்து கொள்ள விரும்ப மாட்டாள் நான் இதை ஏற்றுக்கொள்கிறேன் ஏற்றுக்கொள்கிறேன் சட்டப்படி ஒரு பெரிய இழப்பை நாம் தடுப்பதற்கு சின்ன இழப்பை ஏற்றுக்கொள்ளும்படி இருக்கிறது பெரிய இழப்பை தடுக்க சின்ன இழப்பை ஏற்றுக்கொள்ள வேண்டியிருக்கிறது எல்லா முஸ்லிம் பெண்களுக்கும் இது நன்றாகவே தெரியும் பல லட்சக்கணக்கான பெண்கள் இரண்டாவது மனம் முடிக்காவிட்டால் அவர்கள் பொது சொத்தாக சீரழிக்கப்படுவார்கள் என்று அவர்களுக்கு தெரியும் நீங்க என்னோட கேள்விக்கு கொடுத்த பதில் என்ன கொஞ்சம் யோசிக்க வச்சது ஆனா எனக்கு இன்னொரு விஷயத்த நீங்க தெளிவுபடுத்தணும் அதாவது முற்காலத்துல ஆண்கள் தான் போர்க்களத்துக்கு போகணும்ன்ற ஒரு சூழ்நிலை இருந்தது அதே மாதிரி ஒரு குடும்பத்துக்கு ஆண்களாலதான் வருமானம் கிடைச்சிட்டு இருந்தது ஆனா இப்ப காலம் மாறிடுச்சு எதிர்காலத்துல இன்னும் மாற வாய்ப்பு இருக்கு

வேலைக்கு செல்லலாம் சகோதரி ஆனால் மரியாதை இல்லாத வேலைகளை செய்தால் உங்கள் மானத்தையும் மரியாதையையும் இழக்க வாய்ப்பு இருக்கிறது வேற ஏதாவது கேட்க வேண்டுமா நான் இங்க பெண்களோட புதிய வேலைகள் பத்தி தாழ்த்தி பேசல பெண்களோட புதுமையான வேலைகள் உதாரணத்துக்கு கார் ஓட்டுறது அதாவது இந்த உலகத்தில் நாளுக்கு நாள் பெண்கள்

மருத்துவருக்கு தெரியும் ஆனால் மருத்துவரும் ஒரு மனிதர் தான் அவர் தவறு செய்யக்கூடும் எல்லாம் வல்ல இறைவன் மிகப்பெரிய மருத்துவர் எல்லாரையும் விட பெரிய மருத்துவர் நமக்கு என்ன தேவை என்று அவனுக்கு தெரியும் ஆகவே ஏதாவது குறை இருந்தால் இப்பொழுதே காட்டுங்கள் என்று நாளை கற்பனையில் ஏதாவது நடந்தால் இன்ஷா அல்லாஹ் நாளை மறுபடியும் என்னை வந்து கேளுங்கள் நான் பதிலளிக்கிறேன் وَقُلْ جَاءَ الْحَقُّ وَزَهَقَ الْبَاطِلُ إِنَّ மேலும் பிரகடனம் செய்வீராக சத்தியம் வந்துவிட்டது அசத்தியம் அழிந்து விட்டது சின்னமாக அசத்தியம் அழியக்கூடியதே